Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் இப்போ ரொம்பவே பரபரப்பான ஒரு அப்டேட் போயிட்டுருக்கு. கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெங்கையா கிட்ட போய் கேட்குறாரு. ஸோ அவருமே வந்து பார்த்திங்கன்னா ரம்யாலாம் யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கும்போது இங்கே நம்ம ரம்யா வந்து அந்த வெங்கையா கிட்ட கால் பண்ணி பேசுகிறாங்க. பேசிட்டு எல்லா பிரச்சனையும் நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனு வைக்கும்போது பின்னாடி திரும்பி பார்த்தா பயங்கர ஷாக்கு. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மைதிலி அண்ணியும் மீனாட்சியும் இது எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. என்ன ரம்யா பண்ணிகிட்ருக்க, யார்கிட்ட பேசுகிற, என்ன பேசுகிற, நீ பேசுகிற எல்லாமே எனக்கு கேட்டுருச்சு, நீ இவ்வளோ மோசமானாளா அப்படின்னு சொல்லிட்டு மைதிலியும் மீனாட்சியும் பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிச்சாராங்க. இல்லை அது இல்லை, அது வந்துட்டு இது வேறு விஷயம், இது வேறு ஆள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து பார்த்திங்கன்னா பதட்டத்தில் இருந்துகிட்ருக்காங்க. உண்மையை சொல்லு ரம்யா, நீ பேசின எல்லாத்தையுமே நாங்கள் கேட்டுட்டோம், நீ இப்போ எங்ககிட்ட மறைக்கிற மாதிரி மறைக்காத அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மீனாட்சி மைதிலியும். இல்லை நான் எதையுமே மறைக்கலை, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவும் சொல்லிகிட்ருக்காங்க. நீ என்னதான் சொன்னாலும் நீ மறைக்கிறது இல்லைன்னு ஆகிடாது, நீ தானே அந்த போலிச்சாமியாரை ரெடி பண்ணது, அதுதானே எனக்கு முதல்ல தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை நான் அப்படி எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த டைமிங்கில் தீபா வந்துடுறாங்க. தீபா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னக்கா பேசிகிட்டு இருக்கீங்க ரம்யாட்டா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அப்புறம் ரம்யாவும் சரி நான் கிளம்புறேன் தீபா, எனக்கு ஒரு முக்கியமான கால் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தியா மீனாட்சி, இந்த ரம்யா வந்துட்டு எதையோ மறைக்கிறா, நம்ம வந்தோடனே அவள் ஃபோனை கட் பண்ணிட்டா, அதோட மட்டும் இல்லாமல் அவள் நம்ம கேட்டோன்னே அவளோட மொழியை பார்த்தியா சரியே கிடையாது, இவ நாளைக்கு என்ன பிரச்சனை பண்ண போகிறான்னு நினச்சாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி சொல்கிறாங்க. கரெக்டு தான், அவளால் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் இங்கே நம்ம தீபாவுடைய தாலியை வந்து பார்த்திங்கன்னா அம்மனோட பாதத்தில் வச்சுட்டு பூஜை பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு தாலியுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைக்கிறாங்க. ரம்யாவுக்கு வீட்டுக்கு போனோடனே பயங்கரமாக பைத்தியம் பிடிச்சி டென்ஷன் ஆகிடுது. ஐயோ நாளைக்கே கார்த்திகை தீபா கழுத்தில் தாலி கட்டிடுவானா, இதை எப்படி நம்ம தடுக்கிறது, கண்டிப்பாக இதை தடுக்கிறதுக்கு நம்ம எதனாச்சும் பண்ணி ஆகணுமே, இது நடக்கவே கூடாது, இது மட்டும் நடந்துச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பல டென்ஷனில் இருந்துகிட்ருக்காங்க நம்ம ரம்யா. எப்படியாச்சும் இதை தடுத்தே ஆகணும், என்ன பண்ணலாம், ரெடி ஆகிட்டு உடனே போகிறோம், அந்த தாலி எங்கே இருந்தாலும் அதை திருடிடுறோம், தாலி இருந்தால் தானே கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி திட்டம் போடுறாங்க நம்ம ரம்யா. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக அண்ட் ரொம்ப சூப்பராக போகுது கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thanks for watching.